டிடிவி அவர்களாகட்டும், நயினார் ஆகட்டும், ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தோம். யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் கொடுத்த ட்ரிகர்னால தான் டிடிவி அவர்கள் இவ்வளோ தூரம் வெளியே வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
யார் அந்த சார்ன்றதா இப்ப கேள்வி இல்லை.
திண்டுக்கல் ஆகட்டும், தேனி ஆகட்டும், 2021 அதிமுகவுக்கு போதுமான அளவு வெற்றி வாய்ப்பு குறைஞ்சு போச்சு. ஓபிஎஸ் ஒரு ஃபேக்டர் வந்து 2021 அதிமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்யல, பகிரங்கமாக என்னால் சொல்ல முடியும். இது எல்லாத்துக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதி அரசியல் இருக்கும்ன்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. இல்லை, நான் கூட்டணி கட்சியில் இருக்க annamalai அவர் அழைச்சாங்களா அழைக்கலையான்றது திரு நயினார் அவர்கள் தான் தெரியும். இந்த விஷயங்களை வந்து நம்ம தலையிட முடியும். தர்ம யுத்தம்ன்ற அந்த ஒரு புள்ளியில தான் வந்து இந்த இவ்வளோ பிரச்சனைக்கான காரணமே. யார் பண்ணா தர்ம யுத்தம்? எனக்கு ஓபிஎஸ் ஐயா மேலே இது எப்பவுமே தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தவர், நம்பிக்கைக்குரிய நபர் அவர்.
ஆனால் பாமரன் பார்க்கும்போது எப்படி பார்ப்பானா, இப்போ ஒரு தடவை வந்து வாக்கிங் போயிட்டு வரும்போது பார்த்து வந்தார், ரைட்டு, ஓகே, நல்லா விசாரிச்சார். திருப்பியும் இப்போ ஒரு தடவை மீட் பண்ணிட்டு வரது வந்து நாளைக்கு எலெக்ஷன் வச்சு இன்னைக்கு சண்டை போடுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பிரீத்திங் டைம் கொடுத்தா தான் எடப்பாடியாரும் யோசிப்பார். நான் வந்து எடப்பாடியார் சாதகம் பேசணும் எனக்கு அவசியம் கிடையாது. ஏற்கனவே 2024 எலெக்ஷன்ல பெரிய பாடம் கற்றுக்கினார், எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கனிந்து வருது, காய் கனிந்து இப்போதான் வந்துட்டு இருக்கு. நான் முதல்ல சொன்னதான், டிடிவி அவர்களோட நிலைப்பாடு அவர் ஸ்ட்ராங்கா இல்லை.
நயினார் மீது என்ன கோபம்? நான் சார் இன்னும் நீட்டாக நயினார் மேலே என்ன கோபம் டிடிவி சார்? நானும் திருப்பி திருப்பி அந்த கொஸ்டினை கொண்டு வரேன். நீங்க அதை
நான் அதான் சொன்னேன், ஸ்டாலின் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார், மிச்சம் எந்த கட்சியிலுமே கரிஷ்மாட்டிக் ஃபிகர்ன்றது கிடையாது. அப்படி இருக்கும் சூழல்ல தேர்தல் அரசியலில் திமுக கிட்ட கூட யாரும் இருக்க முடியாது, எந்த கட்சியும் இருக்க முடியாது, ஓப்பன் the forum சொல்ல முடியாது தைரியமா.
அதிமுக உட்பட, தேசிய கட்சி bjp உட்பட
எந்த கட்சியாலும் ஃபர்ஸ்ட் ஒரு கட்சி இருக்குன்னா இப்போ அந்த விஷயத்த நயினார் அவர்கள் எடுத்த கையோட பார்த்தீங்கன்னா பேரலா விஜய் அவர்கள் எடுத்தார். அது கவனிச்சிக்கலாம் தெரியல. விஜய் அவர்கள் மாநாடு போட்டு பூத் கமிட்டி மாநாடுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வேலைகள் செய்ய ஆரம்பிச்சார்.
மாநாடெல்லாம் போட்டாருங்க, பூத் கமிட்டி மாநாடு
ஆனால் கையில் எடுத்தது யாரு? இந்த சூழல்ல 2020 நயினார் அவர்கள் எடுக்கிறார்.
நயினார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் ஆலோசகர், பத்திரிகையாளர் திரு நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் என்பது நாளுக்கு நாள் பல மாறுதல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கடந்த காலங்களில் அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் தேர்தலை ஒட்டி அப்படின்றாங்க. பிரதானமாக வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக ஊடகங்கள்ல 2 நாட்களாக பார்க்கப்படுவது திரு டிடிவி அவர்கள் நயினார் வந்த பிறகு bjp என்பதும் அதற்கு முன்னாடி திரு annamalai இருக்கும்போது இந்த bjp க்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு நபராக திரு நயினார் இல்லைன்றத ஒரு விமர்சனம் தாண்டிய குற்றச்சாட்டாக இருக்கு. இதை முதல்ல எப்படி சார் உள்வாங்கிறது?
டிடிவி அவர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் நிலைப்பாடுல ஸ்ட்ராங்காக இல்லைன்றது தான் என்னோட பார்வையாக இருக்குது.
நிலைப்பாடுனா எது சார் புரிஞ்சுக்கிறது? எந்த நிலைப்பாடுல?
டிடிவி அவர்கள் 2024 கூட்டணியில் வரும்போது எந்த வகையான ஒரு கண்டிஷன்ஸ் எதுவும் வைக்காமல் உள்ளே வர்றார். இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது டிடிவி அவர்களை வெளியேற்றினார் கட்சியிலேருந்து.
ம்
அவங்க போனதுக்கு அப்புறம் கூட கட்சியில் எந்த பொறுப்புலையும் வந்து யாரும் உள்ளே வராமல் பார்த்துட்டாங்க.
ம்
ஆனால் சசிகலா அவர்கள் தான் ஃபோர்ஸ் பண்ணி உள்ள டிடிவியை கொண்டு வராங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன நகர்வுகள் நம்ம பார்த்தோம்.
சரி.
இது எல்லாத்துக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதி அரசியல் இருக்கும்ன்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது.
ம் ம்
நீங்கள் கேட்கலாம், என்னடா இது எடுத்த ஒரு ஜாதி அரசியல்னு சொல்லி யோசிக்கலாம்.
ம் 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 ம்
இந்த முக்குலத்தோர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் பெருசாக இங்கே பார்க்குறேன்.
ம்
ஏன்னா 2021 எலெக்ஷனில் இதே ஏடிஎம்கேவும் bjp யும் கூட்டணியில் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கே அலையன்ஸில் ஒரு 4 சீட்டு bjp வின் பண்ணுறாங்க. வின் பண்ணதுக்கப்புறம் 2024 வரும்போது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து இவங்க அலையன்ஸ்லேருந்து வெளியே போயிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனி எந்த நேரத்திலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி, ஒருபோதும் கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒருபோதும் எக்காலத்திலும் கிடையாதுன்றாங்க.
ஆமாம்,
இதற்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா சொன்னதை நினைவு கூறுறாங்க மேடையில.
கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமா நிறைய விஷயங்கள் வந்து modi யா லேடியா அப்படி சொன்னால் அந்த அம்மையாரின் பேச்சை நாங்கள் இனி கேட்டு இதுவாக நடப்போம்னு சொன்னவர் தான் எடப்பாடியார் அவர்கள்.
ஆமா. ம்
அப்படி சொல்லி கூட்டணியிலேருந்து விலகுறாங்க. விலகுனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, இவங்க bjp வந்து டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரோட கூட்டணி ஃபார்ம், ஏசி சண்முகம், அப்புறம் பாரிவேந்தர் குரூப் எல்லாரோட பெரிய ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி நிற்கிறாங்க.
திரு annamalai தலைமையில. அதை நம்ம தவிர்த்துடக்கூடாது இல்லையா? அதை நம்ம தவிர்த்துடக்கூடாது இல்லையா?
ரைட், annamalai கண்டிப்பாக அண்ணாமலையார் அப்போது annamalai அவர்கள் வந்து தலைவராக இருக்கார்.
சரி.
அந்த தலைவர் நேரத்தில் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கூட்டணியில் வந்து ஜாதி அரசியல் இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் 2021லேருந்து நான் பார்த்துட்டு வரேன் இதோட விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு. 2021லேயே வந்து முக்குலத்தோருக்கு எதிரானவர் எடப்பாடியார் அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்ப பாலிஷாக வந்து கையாண்டு டிடிவி கொண்டு போனார். இதை யாருமே வந்து பார்க்கல. ஆனால் நான் அந்த 2021 எலெக்ஷன்லேருந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன்.
கவுண்டர் சமூகத்துக்கு ஆதரவானவர் தானே பார்க்கப்பட்டது, எதிரானவர் நிறுத்தப்பட்டது முக்குலத்தோருக்கு.
அது அப்போது 2021ல் ஏன்னா ஓபிஎஸ்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது.
சரி.
ஓபிஎஸ்னு ஒரு ஃபேக்டர் வந்து 2021ல் அதிமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்யலை. பகிரங்கமாக என்னால் சொல்ல முடியும். பகிரங்கமாக ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உண்மையிலே அவர் ரொம்ப முழு மூச்சோட வேலை செஞ்சிருந்தா அதிமுக இந்த 69 சீட்டில் 105 வரைக்குமாவது கண்டிப்பாக வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது.
மிகப்பெரிய எதிர்கட்சியா?
கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க எதிர்கட்சியாக உட்காந்துருக்கும். அவருடைய இன்வால்மெண்ட் கம்மியாக இருந்ததுனால அந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்லக்கூடிய எந்தெந்த மாவட்டம் ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், தேனி ஆகட்டும், இந்த சைடில் கன்னியாகுமரி ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், இந்த பெல்ட் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா, இந்த நான் சொல்கிறது பெல்ட்டெல்லாம் புரியுதா? முக்குலத்தோர் பெல்ட் புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? இந்த பெல்ட் ஏரியாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக டிடிவி சில விஷயங்கள் முன் வச்சதோட எஃபெக்ட்டு 2021ல் அதிமுகவுக்கு போதுமான அளவு வெற்றி வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. அங்கே தங்கத்தமிழ் செல்வன் ஒருத்தர் வந்து அதிமுகலேருந்து திமுக போகிறார், அங்கே வெல்றார். ஏன் வெல்றாரு?
இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஆனால் அது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நினைக்கிறோங்க எல்லா கட்சியும் வந்து நியாயமான முறையில் தான் கேண்டிடேட் நிறுத்துறாங்கன்னு சொல்லி கிடையாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், அந்த தமிழ்நாடுல இந்தியா முழுக்க பெரும்பாலுமே இடத்துல சிட்டியை தவிர்த்து எல்லா இடத்துல அந்த ஜாதிக்காரன் யாரும் அவனை தான் நிற்க வைப்பாங்க, பெரும்பான்மை.
ம் பெரும்பான்மையா இருக்காங்க.
இது வந்து ஃபேக்ட். அதில் எல்லளவு மாற்று கருத்து எந்த கட்சி தலைவரும் கண்டிப்பாக கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் ஒவ்வொரு இடத்துல போய் பார்க்கும்போது அப்போவே அந்த விஷயத்தை எடுத்து வைக்கும்போது தோத்துடுறாரு நம்ம சகோதரர் டிடிவிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் 2024 நீங்கள் சொன்ன மாதிரி annamalai அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படுறாங்க. அப்போ அதிமுக எதிராக இருக்கு. எதிராக இருந்தாலும் கூட கணிசமான இடத்துல பெரும்பான்மை எல்லா மாவட்டங்கள்லையும் ஒரு 30% வரைக்கும் ஏடிஎம்கே அண்ட் அந்த nda alliance வந்து என்டிஏ, அப்போ என்டிஏல ஏடிஎம்கே கிடையாது, nda alliance நல்ல ஒரு ஓட்டு வங்கி வாங்கிடுறாங்க. அதே இப்போ இருக்க சூழலில் இப்போ என்ன ப்ராப்ளம், நீங்கள் கேட்ட கேள்விக்கான கரெக்டான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் வந்து தலைமை பொறுப்புலேருந்து வெளியே போயிடுறாரு, நயினார் அவர்கள் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்ததுலேருந்து மெயினாக ஒரு விஷயம் நடந்தது என்னன்னா, நயினார் அவர்கள் வீட்டில் வந்து ஒரு விருந்து நடக்குது. அந்த விருந்துக்கு ஓபிஎஸ் அவர்களோ இல்லை டிடிவி அவர்களோ மிச்ச கூட்டணி கட்சிகளில் முக்கிய நபர்கள் யாரும் அழைக்கப்படலை. அது வந்து கொஞ்சம் ஒரு மன வருத்தம் கண்டிப்பாக. நான் ஒரு கூட்டணி கட்சியில் இல்லை, நான் கூட்டணி கட்சியில் இருக்க annamalai அவர் அழைச்சாங்களா அழைக்கலையான்றது திரு நயினார் அவர்கள் தான் தெரியும்.
திரு annamalai அவர்களே அழைக்கப்படலை.
இந்த விஷயங்களை வந்து நம்ம தலையிட முடியாது. ஆனால் கூட்டணி கட்சி, ஏன்னா ஒரே கட்சியை சேர்ந்தவர் தான் annamalai ஆகட்டும் நயினார் அவர்களும், இவங்க எல்லாம் வந்து கூட்டணி கட்சியில் முக்கிய அழைக்கப்படலை. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திரு இபிஎஸ் அவர்களுக்கு டிடிவி மீதோ ஓபிஎஸ் அவர்கள் மீதோ ஒரு வகையான என்ன சொல்றது வெறுப்புத்தன்மை என்று சொல்வதை விட அரசியல் எனக்கு அவங்க தேவையில்லை அப்படின்ற தான் நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார்.
அந்த சார், நான் மறுபடியும் நான் குறுக்கெடுக்க மன்னிக்கணும். அதிமுகவுக்கு இவர்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறாரா, இல்ல தனக்கு இவங்க தேவையில்லைன்னு நினைக்கிறாரா சார்? நான் அதான் பலரும் அப்படிதான் கேட்கிற கேள்விதான். தனக்கு தேவையில்லை இவங்க அப்படின்றதுல வேற ஒரு பொருள் இருக்கும், அதிமுகவுக்கு இவங்க தேவையில்லைன்றதுல வேற ஒரு பொருள் இருக்குல்ல.
இப்போ அதிமுகவோட தலைவர்ன்றது பார்த்தா யார் சார்? முக்கிய ரைட், அதிகாரப்பூர்வமாக எப்படியோ அதான் சின்னத்தையும் கட்டமைப்பும் சின்னத்தையும் ஒரு பொசிஷன் எடுத்து கொண்டு வரதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது.
திரு எடப்பாடி அவர்கள் சார், அதிகாரப்பூர்வமா அவர் தான். சின்னமும் அவர்கிட்ட தான் இருக்கு, கட்டமைப்பும் அவர்கிட்ட தான் இருக்கு.
இப்போது எவ்வளோ வகையான வழக்கு போராட்டங்களுக்கு அப்புறம், ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் இவர் மேலே வழக்கு தொடர்ந்திருக்காரு, ஏனைய முக்கிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து இந்த சின்னத்தின் எதிராகவும் அதிமுக வழக்கு தொடர்ந்துட்டு பின்வாசல் வழியாக ஒரு 18 கோடி வரைக்கும் எல்லாம் 18-20 கோடி வரைக்கும் செலவாயிடுச்சு. தெரியுங்களா அந்த விஷயங்கள்லாம்? அவ்வளோ தூரம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு கட்சியை கொண்டு வந்ததுக்கப்புறம் திரும்பவும் உள்ளே சேர்த்துக்கணும் அப்படின்றது விஷயம் வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் நாங்கள் இருந்தால் நான் இருந்தாலும் எப்படி யோசிக்க தோணுன்னா, இவ்வளோ தூரம் என்னை அலக்கழிச்சிட்டேன், அலக்கழிச்சதுக்கப்புறம் திருப்பியும் நான் வந்து எந்த வகையான கண்டிஷன் இல்லாமல் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த நேரத்தில் வந்து ஏற்றுக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் கொடுக்கணும். எலெக்ஷனுக்கு இன்னும் அடுத்த வருஷம் தான் இருக்குது. நீங்கள் இப்போவே ஆரம்பிச்சுட்டு உட்காந்துட்டு நாளைக்கு எலெக்ஷன் வச்சு இன்னைக்கு சண்டை போடுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் கொடுத்தா தான் எடப்பாடியாரும் யோசிப்பார். நான் வந்து எடப்பாடியார் சாதகம் பேசணும் எனக்கு அவசியம் கிடையாது. இதில் வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து ஏற்கனவே 2024 எலெக்ஷனில் பெரிய பாடம் கற்றுக்கினார். எல்லாருக்கும் நமக்கு தெரியும். எல்லாரும் உள்ள கட்சியாட்கள் சொன்ன விஷயம்தான். அந்த 6 அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்து பேசும்போது எடப்பாடியாருக்கு கொடுத்த அறிவுரை தான், நம்ம சப்போஸ் bjp அலைன்ஸை வச்சிருந்தா 20லேருந்து 28 சீட்டில் 30 சீட் வரைக்கும் வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு
உறுதியா குறைந்தபட்சம் 15 உறுதிட்டாங்க. ஆமா,
18 உறுதி அந்த வார்த்தைகள் தான் நம்ம கேள்விப்பட்ட விஷயம். 22 உறுதியாக வந்திருக்கும்னு எல்லாம் சொன்னாங்க. அப்போ அந்த அலைன்ஸ் வராதுக்கு யார் காரணம்? ஒரு விதத்தில் எடப்பாடியாரும் காலம், இன்னொரு விதத்தில் திரு annamalai அவர்களும் காலம்.
annamalai அவர்கள்.
ஸோ இதில் வந்து யாரும் மறுக்க முடியாது. இது ஃபேக்ட் அண்ட் ஃபேக்சுவல்ஸ். அப்படி இருக்கும் தருவாயில் இப்போ வந்து டிடிவி அவர்கள் திடீர் முழித்து கொண்டு இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து திரு நயினாரன் அப்படின்னு சொல்லி வைக்கிறது வந்து தன் நிலைப்பாடை வந்து சரி வர. ஏன்னா நயினார் அவர்கள் வந்து எடப்பாடியார் மீது எந்த வகையான விமர்சனம் வைக்க மாட்டார், annamalai அவர்கள் வச்ச மாதிரி விமர்சனம் வைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லினா ஒரு உள்ளுக்குள்ள அவரோட தாட் ப்ராசஸ் அப்படி இருக்கலாம் மேபி. அதோட எஃபெக்ட் தான் வந்து இந்த மாதிரி ஒரு பொது மேடையில் நயினார் அவர்கள் வந்து annamalai அவர்கள் மாதிரி இது பண்ண தெரியல அப்படின்னு சொல்றது வந்து அந்த நிலைப்பாடு தான் தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
திரு டிடிவி அவர்கள், நாங்கள் வந்து ரொம்ப நம்பிட்டு இருந்தோம், என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய டெல்லி தலைமை உட்பட நாங்கள் பெரும் நம்பிக்கையோடு இருந்தோம். அந்த நம்பிக்கையை அவங்க நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது என்ன நம்பிக்கை, என்ன நிறைவேற்றலை, என்ன எதிர்பார்த்தார்? இதெல்லாம் நடந்திருக்கு, இவ்வளோ இதுவும் வந்திருக்கு. ஏதோ நம்பிட்டு இருந்தோம், நாங்கள் நம்பிக்கை வச்சிருந்தோம், நம்பிக்கை நிறைவேற்றலை சொல்லியிருக்காரு. என்னவா இருக்கும் அது?
கரெக்ட். நம்பிக்கை அப்படின்னு ஒரு
இதெல்லாம் அவர் சொன்னதுதான். ஆமா, நமக்கு தெரியல.
கரெக்ட். டிடிவி அவர்களோட நிலைப்பாடு இந்த விஷயத்துல எப்படின்னா, ஏடிஎம்கே அலைன்ஸ் உள்ள வந்ததுக்கப்புறம் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க, bjp ஆனது எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உண்டாக்கிடுவாங்க, அப்படி bjp வந்து முன்னெடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சார்.
உண்டாக்கிடுவாங்க, bjp உண்டாக்கிடுவாங்க அப்படின்னு நம்பினாங்க. சரி,
அதுக்கான வேலைகளும் அஃப்கோர்ஸ் வந்து அலைன்ஸ் ஃபார்ம் ஆகி இன்னும் 3 மாசமோ 2 மாசம் கூட ஆகலை. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் எல்லாரும் போய் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கனிந்து வருது, காய் கனிந்து இப்போ தான் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழல்ல எல்லாரும் எனக்கு இப்பயே நடக்கணும் இப்பயே நடக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தா வந்து உண்மையிலேயே
இல்லை அது நியாயம் இருக்குல்ல சார். நான் எப்படி கேட்குறேன்னா, இங்கே எதிரணி ரொம்ப பலமாக இருக்குது சார், ரொம்ப பலமாக இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சரி
இன்னைக்கும் வந்து வெளிப்படையாக பேசினா பாமகவும் தேமுதிகவும் அந்த இடத்துல நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கு, நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம் நம்ம.
கண்டிப்பாக
அப்போ இந்த இடத்துல வேலையை துரிதப்படுத்தணும் இல்லையா, அதுதானே சார் நியாயமா இருக்க முடியும்.
கரெக்ட்.
அந்த கூட்டணியில நானா இருந்தாலும் தானே யோசிப்பேன், எதிர ஒரு கூட்டணி பலமா இருக்கு, உடையாம இருக்கு, இன்னும் 2 பேர் அதுல போய் இணைய போறாங்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்றப்ப நான் அதானே எதிர்பார்ப்பேன், இன்னும் வேகமாகணும் அப்படின்னு.
துரித
திறந்த மனதோடு 2024 பிரதமராக வர வேண்டும் திரு modi அவர்கள் எதிர்பார்த்த எனக்கு அந்த உரிமை இருக்கு இல்லையா? 2026 திமுக வீழ்த்தணும், அது அப்படித்தானே பார்க்கணும்.
கரெக்ட், உங்களோட வியூ கரெக்டு. பட் ஆனால் வந்து அந்த தேர்தலுக்கான களம் வந்து இப்போதைக்கு கிடையாது. தேர்தலுக்கான களம் மே மாதம்தான். அதுக்கு இன்னும் நீண்ட நாட்கள் போக வேண்டியது இருக்குது. இப்போவே வந்து ஒரு பக்கம் விஜய் ஃபேக்டரை வச்சு டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஒரு இன்டர்வியூல ஒரு ஆங்கிளில் பேசுகிறாரு. ரெண்டாவது நாள் பார்க்கும்போது விஜய் ஃபேக்டர் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. உங்களுக்கு தெரியும் அதிமுக என்ற கட்சி உருவானது எதனால் உருவானது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
திமுக எதிர்ப்பு தான் சார்.
திமுகவோட எதிர்ப்பு. முதல்ல வந்து ஏடிஎம்கே ஆன்டி டிஎம்கே அப்படின்ற வார்த்தை முதல்ல சொன்னாங்க.
ஆமா,
ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லாமல் ஆன்டி டிஎம்கே நிறைய பேர் சொன்ன ஆட்கள் நம்ம பார்த்தது உண்டு வரலாற்றில். அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு அதிமுக கட்சியோட ஒரு முதல்வராக இருந்தவர் திரு ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும் தருவாயில் முதல்வருக்கு உடம்பு சரியில்லாத போது போய் பார்த்தாரு, ரைட்டுங்க, ஓகே. தொடர்ச்சியாக ஒரே நாளில் ரெண்டு ரெண்டு தடவை போய் மீட் பண்ணிட்டு வர்றது, அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அந்த நகர்வுகள் வந்து எல்லோரும் வந்து ஒரு பாமரன் பார்க்கும்போது எப்படி பார்ப்பானா, எப்போ ஒரு தடவை வந்து வாக்கிங் போயிட்டு வரும்போது பார்த்து வந்தார், ரைட்டு, ஓகே, நல்லா விசாரிச்சார். திருப்பியும் போன தடவை மீட் பண்ணிட்டு வர்றது வந்து கொஞ்சம் சந்தேகத்தை உண்டு பண்ணதில்லை. அது ஒரு பக்கம். திடீரென்று ஓபிஎஸும் டிடிவி அவர்களும் வந்து இது விஷயமா கலந்த நிறைய விஷயங்கள் பேசும்போது கொள்ளும்போது அழுத்தம் எங்கிருந்து வருகிறதுன்னு தெரியல இல்லையா? ஒரு பக்கம் திமுகவிலிருந்து வருகிறதா என்ற சந்தேகம் எழும். இன்னொரு பக்கம் நான் விஜய் என்ற ஃபேக்டர் நான் சொல்லவே இல்லை.
நீங்க
ஏன்னா விஜய் வந்து இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கான தளம் அமைக்க வந்து நேரம் எடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு XY ஃபேக்டரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இவர் இந்த மாதிரி பேசுறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான்.
இல்லை சார், நான் ரொம்ப நியாயமா கேட்குறேன் சார். திமுகவோ அல்லது இன்னொரு கட்சி ஏதோ ஒருத்தரோட அழுத்தத்தோட இவங்க பேசுறாங்கன்னு வைப்போம். ஆனா என்ன பேசுறாங்கன்னு இருக்குல்ல சார், அதிமுக இணையணும் தானே பேசுறாங்க, உடைக்கணும்னு பேசலையே. அப்போ அது சாதகமா தானே இருக்கு. இப்ப டிடிவிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அதிமுகவை நிறுத்து போக செய்யணும், இல்ல ஒரு ஓபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுத்து அதிமுகவை இன்னும் உடைக்கணுன்ற மாதிரி எதுவும் நடக்கல. அதிமுக இணையணும் தானே அழுத்தம் கொடுத்துருக்காங்க, நல்லது தானே அது. எதிராளி நமக்கு ஆதரவால பால் அடிக்கிறாங்க, நம்ம பவுண்டரியில வந்து பால் விழுது இல்ல, அப்புறம் என்ன?
எதிரிக்கு எதிரி நண்பன் ஆகுது, சரிங்களா? அந்த ஃபேக்டர்ல தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புள்ள கட்சி வந்து அதிமுக.
அதிமுக ஆமா, இன்னைக்கும்
ஆனால் தேர்தல் அரசியல் என்று வந்துவிட்டால் இன்னைக்கு சொல்றேன், திமுக மாதிரி தேர்தல் அரசியலில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாருமே கிடையாது. உண்மையிலே திமுகவை தேர்தலில் டிஃபெண்ட் பண்றது, ஏன்னா ஒரு கரிஷ்மாட்டிக் ஃபிகர் ரெண்டு கட்சியிலுமே இல்லை. திமுகவில் ஸ்டாலின் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார், மிச்சம் எந்த கட்சியிலுமே கரிஷ்மாட்டிக் ஃபிகர்ன்றது கிடையாது. அப்படி இருக்கும் சூழல்ல தேர்தல் அரசியலில் திமுக கிட்ட கூட யாரும் இருக்க முடியாது, எந்த கட்சியும் இருக்க முடியாது. ஓப்பன் the forum சொல்ல முடியாது தைரியமா.
அதிமுக உட்பட தேசிய கட்சி bjp உட்பட
எந்த கட்சியாலும் தேசிய கட்சி bjp மிச்ச இடத்துல ஸ்ட்ராங்குங்க. ஒரு ஃபயரா வேலை செய்யறதுன்னா ரெண்டே ரெண்டு கட்சி இந்தியாவில், ஒன்று ஆல் இந்தியாவில் bjp, ரெண்டாவது தமிழ்நாட்டில் திமுக.
திமுக
தேர்தல் அரசியலில் இந்த ரெண்டு கட்சியும் எவனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்படி
அப்படி ஒரு வைப்ரண்டான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் இந்த ரெண்டு கட்சியும்.
தமிழ்நாட்டில் இன்னும் அந்த கால் ஊன்றதுக்கான அந்த நேரம் வரல bjpக்கு. அது கால் ஊன்றதுக்கான வழிவகைகளை நம்ம நயினார் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா நயினார் அவர்கள் பொறுப்பேற்று நான் அவருக்கு ரொம்ப கீனாக கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ அவங்க கட்சி சார்ந்த நபர்கள் பார்ப்பாங்க. ஏனென்றால் அந்த பூத் விஷயத்துல எந்த ஒரு மாநில தலைவரும் வந்து அவ்வளோ கீனாக கான்சன்ட்ரேட் பண்ணதில்லை. ஏன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லுவாங்க, பூத்தில் கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். கருணாநிதி அவர்களும் சொல்லியிருக்காரு, பூத்தில் கட்சி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியும், தெரு தெருவாக போய் வீதி வீதியாக சென்று வாக்கு கேட்க முடியும் அப்படின்ற விஷயத்த ஜெயலலிதா அவர்கள் சொல்லி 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 அது வந்து ரத்தத்தில் ஊறி போனதால தான் கட்சியில மாநில தலைவர் பொறுப்பெடுத்த நயினார் அவர்கள் உஷாராக எல்லா வேலையும் நிப்பாட்டிட்டு இந்த வேலையில் இறங்கினார். மிச்ச மாநில தலைமை ஏன் இறங்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
கேள்வி இருக்கு இருக்கு இருக்கு. நேரடியா திரு annamalai ஏன் இறங்குன்ற கேள்வி தான்
ஏன் இறங்கல அப்படின்னும் போது நான் தமிழிசை காலத்திலையும் சரி, எல்முருகன் அவர்கள் காலத்திலும் சரி, திரு annamalai அவர்கள் காலத்திலும் சரி, அவங்க கட்சியில இருக்க அமைப்பு சார்ந்த நபர்கள் எல்லாரும் வந்து ஒரு ரிப்போர்ட்ஸை கொடுத்துட்றாங்க பிளண்டா.
annamalai காலம்
ஒரு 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 பூத்துக்கு வந்து 100 பேர், 20 பேர், 100 பேர், 120 பேர்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுத்துட்றாங்க கிளர்க்கு.
திரு Nanthakumar அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டா இது?
நான் குற்றச்சாட்டுன்னு சொல்ல, கொடுத்துருக்கலாம் அந்த ரிப்போர்ட்டை எவாலுவேஷன்.
இல்ல சார், இவர் வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் வேலை செய்யலன்னு
நான் annamalai வந்து குறை சொல்ல, annamalaiயோ இல்லை தமிழிசை அவர்களோ எல்முருகன் அவர்களோ யார் மேலேயும் இப்போ குறை சொல்ல.
சரி.
என்னன்னா எவாலுவேஷன் ஒன்று இருக்கு. உண்மையிலே பிசிக்கல் எவாலுவேஷன் கரெக்டாக இருந்திருக்கா அப்படின்றது செக் பண்ண. ஆனால் annamalai அவர்கள் வந்ததுக்கப்புறம் கட்சியில் அவருக்குரிய ஸ்டைலில் அவரோட ஓன் டெக்கோரம்ல தனியாக வந்து அவர் ஒரு கட்டமைப்பு ஃபார்ம் பண்ணுறார்.
ம்
இன்னைக்கு ஒரு annamalai ஆர்மி மாதிரி ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணுறார். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. bjp வந்து பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்துட்டார். எல்முருகன் இவர் தமிழிசை அவர்கள் எப்படி தாமரை மடந்தே தீரும் அப்படின்னு ஒரு டயலாக் வச்சு அந்த அம்மா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஓரளவுக்கு கட்சியை இது பண்ணாங்க. அதுக்கு அடுத்தபடியாக எல்லா சமூக மக்களும் bjp நோக்கி வர்றதுக்கு எல்முருகன் ஒரு முயற்சிகள் எடுத்து கொண்டு வந்தார். அதுக்கு அடுத்தபடியாக annamalai அவர்கள் பேச்சு, கலைஞர் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம்தான், பேச்சு பேச்சே தான்டா நாங்கள் ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்றார். அந்த மாதிரி annamalai அவர்கள் நல்லா பேசி பேசி பேசியே வந்து கட்சியில் இருக்க தொண்டர்கள் மற்ற இளைஞர்களுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து உள்ளே வர்றதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணார். எல்லாம் பண்ணாங்க. சரி, பூத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணாதானங்க வீடு வீடுக்கு வாக்கு கேட்க முடியும். கரெக்டா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒரு கட்சி இருக்குன்னா இப்போ அந்த விஷயத்த நயினார் அவர்கள் எடுத்த கையோட பார்த்தீங்கன்னா பேரலாக விஜய் அவர்கள் எடுத்தார். அது கவனிச்சிக்கலாம் தெரியல. விஜய் அவர்கள் மாநாடு போட்டு பூத் கமிட்டி மாநாடுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வேலைகள் செய்ய ஆரம்பிச்சார்.
மாநாடெல்லாம் போட்டாருங்க, பூத் கமிட்டி மாநாடு மாநாடு
ஆனால் கையில் எடுத்தது யாரு? இந்த சூழல்ல 2020 நயினார் அவர்கள் எடுக்கிறார்.
நயினார்
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு மக்களை சென்று அடையணும்னா ஒரு தெருவுக்கு குறைஞ்சபட்சம் 4லேருந்து 6 வீட்டில் வந்து அந்த கட்சிக்காரன் ஸ்ட்ராங்காக இருக்கானான்றதை பார்க்கணும்.
ஒரு தெருவுன்னு எடுத்துட்டா இல்லையா?
அவ்வளோதான். அப்ராக்சிமேட்டாக 40-30 வீடு இருக்க தெருவில் 4லேருந்து 6 வந்து இவன் கட்சிக்காரன் இருக்கணும்.
வீடு இருக்குண்ணா 6 பேர்
அந்த விஷயத்தில் இன்னைக்கு போய் ஒரு பூத் கமிட்டி ஒன்றும் இல்லைங்க, ஒரு வட்ட செயலர் வட்ட தலைவர் போய் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு டிஎம்கே ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும், ஒரு தெருவில் 40 வீடு இருக்குன்னா எந்த வீட்டில் எவன் டிஎம்கே ஓட்டுப்பான், எவன் ஏடிஎம்கே ஓட்டுப்பான், எவன் bjp ஓட்டுப்பான்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. யார் இப்ப வீட்டுல இருக்கா, இப்ப யாரு இல்லை, யார் மாறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, யாரு தவறிட்டா எவன் வாடகை வீட்டில் இருக்கான், எவன் எந்த வீட்டுக்கு மாறி போனான், அவ்வளோ அக்யூரேட்டா சொல்லக்கூடிய ஆள் தான்.
யாரோட பேர் இன்னும் நீக்காம இருக்கு, இதை எப்படி பயன்படுத்தலாம் 5:30 மணிக்கு மேலன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க.
அதால தான் தேர்தல், அதால தான் நான் சொன்ன தேர்தல் அரசியல்ல திமுக அடிச்சிக்க முடியாதுன்னு சொன்ன வார்த்தை நீங்க சொல்றீங்க இல்லையா, 4:30 மணி மேலே 5 மணி, இதெல்லாம் சாத்தியம். இது எல்லாமே அக்யூரேட்டா ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருக்கவன் தான் திமுக காரன்.
திமுக.
அதிமுக காரன் இருந்தது. இப்போ பிளவுபட்டு போயிருக்கிறாங்க, அதுதான் பிரச்சனை. ஒன்றிணைத்த அதிமுக இருந்தால் நல்லா இருக்கும்ன்ற நயினார் அவர்களும் இந்த பாயிண்டை வச்சார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் நிலைப்பாடு, என்னை, என் கட்சியை, என் கூட இருக்க அனைத்து நபர்களையும் அலைக்கழித்தார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுக்குள் இருக்க சரி விடுதாலும் உள்ள இருங்க. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னன்னு பாருங்களேன், தர்ம யுத்தம். இது எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம், ஒரு முக்கிய ஒரு இடத்துல இருந்தா ஸ்டார்ட் ஆச்சு இந்த பிளவுகள், இந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. என்ன எதனால காரணம்னா, இது யாரும் பேசுறாங்களா என்னன்னு தெரியல.
சரி,
தர்ம யுத்தம்ன்ற அந்த ஒரு புள்ளியில தான் வந்து இந்த இவ்வளவு பிரச்சனைக்கான காரணமே. யார் பண்ணா தர்ம யுத்தம்? எனக்கு ஓபிஎஸ் ஐயா மேல இது எப்பவுமே தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தவர், நம்பிக்கைக்குரிய நபர் அவர்
ஆனால் அவர் வந்து ஜெயலலிதா அம்மா சமாதியில் உட்காந்து சபதம் பண்ணி பேசினார். பேசக்கூடிய விஷயங்கள் பத்திரிகைகள் இன்டர்வியூலாம் கொடுத்தார். இன்னும் ஞாபகம் இருக்கு, அவர் சொன்ன வார்த்தைகள், என்னை மிரட்டி கையெழுத்திட வைத்தார்கள்.
வைத்தார்கள். ஆமா,
அந்த வார்த்தைகள் இன்னும் எனக்கு அப்படியே கேட்கும் போதெல்லாம் ச்சே என்னடா இப்படியா பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ யார் மேல எல்லாருக்கும் கோவம் இருந்தது? இதே டிடிவி, இதே சசிகலா மேல இல்லையா? Correct me if I'm wrong. அப்போ ஒரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி முன்னாள் முதல்வர் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு இபிஎஸ் ஆகட்டும் மிச்சம் கூட இருந்த அனைத்து நபர்களுக்கும் ஒரு வகையான கோபம் வந்துச்சு. என்னடா நம்ம அண்ணன் மேலே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, முன்னாள் முதல்வராக இருந்த சிட்டிங் முதல்வராக இருந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே ஒரு கோபம் எல்லாருக்கும் வந்தது. இவர் சொன்னதை பேச்சை கேட்டுட்டு தான் இவங்க எல்லாம் அந்த நிலைப்பாடு எடுத்து மொத்தமாக ஒதுக்குறாங்க. யாரை ஒதுக்குறாங்க? சசிகலா அவர்களும் டிடி அவர்களும் ஒதுக்கிட்டு இவருக்கு வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்து இவர் உட்கார வைக்கிறாங்க, துணை முதல்வர் பதவியும் கொடுக்குறாங்க.
இந்த மன்னார்குடி குடும்பத்தையே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி,
அப்படி இருக்கும் தருவாயில் இவர் எப்படி இருந்திருக்கணும்? நான் ஒரு பாமர மக்களாக பார்க்குறேங்க, பத்திரிகையாளர் கூட பார்க்கல, ஒரு பாமர மக்களாக பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை கருத்தில் கொண்டு மொத்த இபிஎஸ் குழுமம் எல்லாமே சேர்ந்து எடுத்த முடிவு தான் வந்து இனிமேல் நம்ம இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், டேக் பேக் பாலிசின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு நிலைப்பாடை இபிஎஸ் அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பாருங்களேன், யாரை நிற்கிறாங்களோ திருப்பி உள்ளே சேர்க்கறதுக்கு ரொம்ப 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 யோசிக்கிறாங்க. இதே எம்ஜிஆரோ ஜெயலலிதா அம்மா அவர்களோ அப்படி கிடையாது. கடைசி நேரத்தில் இப்போ செங்கோட்டையனே எடுத்துக்கோங்களேன், இப்போ கடந்த 2 நாட்கள் நீங்கள் எங்கே சுற்றி அவர் போறீங்க தெரியும், 2 நாட்களாக அந்த விஷயம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்,
ஆனால் இதே செங்கோட்டையன் அவர்களை 2 முறை நீக்குவாங்க, திருப்பி உள்ளே சேர்த்துருப்பாங்க.
அந்த பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி விஷயங்கள் ஜெயலலிதா அம்மா பண்ணியிருக்காங்க. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். இதே இன்னும் 4 மாதம் வெயிட் பண்ண, டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கணும். டிடிவி ஆகட்டும், சகோதரர் டிடிவி ஆகட்டும், ஓபிஎஸ் ஐயா ஆகட்டும்.
இல்ல அதுதான் நான் மறுபடியும் அந்த நம்ம நிகழ்ச்சியில தொடங்கின முதல் கேள்வி தான் நான் மறுபடியும் நான் புரிதலுக்காக தான் கேட்கிறேன். திரு நயினார் அவர்கள் மீது அவர் வைத்த அந்த குற்றச்சாட்டுக்கான காரணம் என்னன்னு, இன்னும் அப்படியே உண்மையான காரணம் என்ன? அதை நம்ம நகர்ந்து போயிட்டே இருக்கும். திரு டிடிவி தெரியாம சொல்லிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை அவர் நிலைப்பாடு இல்லாம இருக்காருன்னு புரிஞ்சுக்கலாமா?
நான் முதல்ல சொன்னதான், டிடிவி அவர்களோட நிலைப்பாடு அவர் ஸ்ட்ராங்காக இல்லை.
நயினார் மீது என்ன கோபம்? நான் சார் இன்னும் நீட்டாக நயினார் மேல என்ன கோபம் டிடிவி சார்? நானும் திருப்பி திருப்பி அந்த கொஸ்டினை கொண்டு வரேன், நீங்க அதை கடமை இல்லை.
நான் அதான் சொன்னேன் ஸ்ட்ரைட்டா, இவர் வந்து டிடிவியும் சரி நயினார் அவர்களும் சரி நல்ல ரிலேஷன்ஷிப்பில் எல்லாருமே வந்து அந்த சமூக நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவாக நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான்.
சரி
ஆனால் யாரோ ஒரு முக்கிய புள்ளி, எங்கோ ஒரு இந்த முக்கிய புள்ளி ஒரு கொடுத்த சில ட்ரிகர்னால தான் இவர் இந்த மாதிரி பேசக்கூடிய சூழல்.
சரி, யாரோ ஒருத்தர் தான் காரணம்,
அதுதான் அது தெளிவாக தெரியுது. யாரோ ஒருத்தர், அது ஒரு இயக்கமாக கூட இருக்கலாம்.
தனிப்பட்ட எந்த காழ்ப்புணர்ச்சி கிடையாது.
தனிப்பட்ட எனக்கு தெரிஞ்சு டிடிவி அவர்களாகட்டும் நயினார் ஆகட்டும் ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தவங்க.
இருக்காரு.
அதிமுகவில் நயினார் இருந்த காலத்திலையும் சரி இப்போதும் சரி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்காங்க. ஆனால் யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் கொடுத்த ட்ரிகர்னால தான் டிடிவி அவர்கள் இவ்வளோ தூரம் வெளியே வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
யார் அந்த சார்ன்றதா இப்ப கேள்வி இல்லையா?
யார் அந்த சார்ன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வந்து சமூகத்தில் ஊடகங்களில் நிறைய விஷயங்கள் பார்க்குறீங்க கொள்றீங்க. ஸோ எங்களோட அதிகமாக நீங்களும் பார்க்குறீங்க. ஸோ அப்படின்போது உங்களால் ஒரு ஃப்ரேம் பண்ண முடியும், இது இவராக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஃப்ரேம் பண்ணுற வரைக்கும் அந்த நிலைக்கே நாங்கள் போகல. ஏன்னா எங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. திரு டிடிவி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அவர் திடீர்னு நிலைப்பாடை மாற்றும் போது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏன்னா 2024 எந்த நிபந்தனையும் வைக்காம வந்து உள்ள வர்றார்.
ஆமா ஆமா. ம்,
அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு வந்து வெளியே போயிட்டு புதுசாக நிபந்தனை வைக்கிறார். எடப்பாடியார் சிஎம் கேண்டிடேட்னா நாங்கள் வரமாட்டோம், அலைன்ஸை வரமாட்டோம் அப்படின்ற வார்த்தை வெளியே போயிட்டோம் கூட உண்மையில அந்த பெருந்தன்மையை பாராட்டணும். ஆனால் அதுக்கான முயற்சிகளை வந்து நிறைய விஷயங்கள் நயினார் முன்னெடுத்து வைக்கிறார்ன்றதை நம்ம இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா அவர் கட்சியை விட்டு போனாலும் கூட, ஓபிஎஸ் வந்து கூட்டணி விட்டு போனாலுமே கூட ஓபிஎஸ் உள்ளே வர்றதுக்கான வேலைகள் வந்து நிறைய வேலைகள் எடப்பாடி செஞ்சுட்டு இருந்தார். இந்த கேப்ல திடீர்னு டிடிவி அவர்களும் சேர்ந்து அதே ட்ரெயினில் ஏறுறாரு போது திரு நயினார் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு கொஞ்சம் யோசிக்க வைக்கும்படியா அவருக்கே சந்தேகம் ஏற்படுது. இந்த நூல் எங்கேருந்து வருது, அந்த நூலை கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.